இந்த குரோதி வருடத்தினுடைய ராஜாவாக சனி பகவான் இருக்கக்கூடிய அமைப்பிலே, சனி பகவான் என்றாலே நன்மையும் தீமையும் கலந்து செய்யக்கூடிய அமைப்பு. அப்போ நன்மை அளவாக இருந்தாலும் தீமையை கொஞ்சம் அதிகமாக செய்யக்கூடிய அமைப்பும் ஏற்படும். நிறையா துயரங்கள், நிலச்சரிவு, இயற்கை சீற்றங்கள் நிறையா நடைபெறுங்கிறது இந்த சித்திரை 1 எல்லா ஆலயங்களிலும் பஞ்சாங்க சிரவணம் என்று சொல்லக்கூடிய பஞ்சாங்கங்கள் படிக்கும் பொழுதே அந்த மழையும் பார்த்தீங்கன்னா அந்த வருடம் வந்து விவசாயிகளுக்கு சாதகமாக இருக்காது. அதாவது விவசாயிகள் எதிர்பார்த்த அளவிற்கு மேலாக மழை பெய்து அந்த விவசாயத்தினுடைய அந்த தானியங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டத்திலே மழை பெய்வதால் வீண் மழையாக அமையக்கூடிய அமைப்பு. இது போன்ற விஷயங்கள் எல்லாமே முன்பாகவே சொல்லப்பட்டது. அதனாலே குரோதி வருடம் என்னை கேட்டால் திருதலம் திருகுணாகாரம் திருநேத்திரஞ்ச திருதாயுதம் திருஜன்ம பாப சம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். திருஜன்ம பாப சம்ஹாரம் என்றால் நாம் செய்த, செய்ய போகின்ற, நமக்கு கண்ணுக்கு தெரியாத போன்ற பாவங்கள் எல்லாம் இந்த வில்வ அர்ச்சனையின் மூலமாக நிவர்த்தியாகிறதாக அந்த சுவாமியை பூஜை செய்யக்கூடிய அந்த அர்ச்சகர் சுவாமியாக நினைத்து அந்த சுவாமியினுடைய அனுகிரகம் எப்போதும் அந்த நபருக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பூசுவது ஒரு அமைப்பு. குங்குமம் எல்லாருக்கும் இடக்கூடாது. குங்குமம் என்பது கல்யாணமானவர்கள் தன்னுடைய கணவன் மூலியமாக மனைவி இட்டுக்கொள்ள வேண்டும். அதேபோல் கல்யாணமாகாத பெண்கள் குங்குமம் அர்ச்சகரிடம் இட்டுக்கொள்ளக்கூடாது. குங்குமம் என்பது ஒரு முக்கியமான காரியங்களுக்கு நாம் செல்கின்றோம் என்றால் நாம் நம்மளுடைய குலதெய்வத்திற்கு ஒரு 11 ரூபாய் எடுத்து வைப்பது, அல்லது ஒரு வீட்டில் காமாட்சி தீபம் இருந்தால் காமாட்சி விளக்கை நாம் ஏற்றி அதிலேயே நாம் நம்மளுடைய குலதெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வம், சிலருக்கு முருகன் பிடிக்கும், சிலருக்கு சிவன் பிடிக்கும், சிலருக்கு அம்பாள் பிடிக்கும். அப்போ அந்த தெய்வத்தை உத்தேசித்து நான் இந்த காரியத்திற்காக செல்கிறேன், நீ இதற்கு எப்பொழுதும் வழிகாட்டியாக இரு என்று சொல்லி.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணலில் ஆலப்பாக்கம் ஸ்ரீ வள்ளிசேரபாலீஸ்வரர் கோவில் அர்ச்சகர் Arun Gurukkal இருக்கிறார். அவருடன் பேசலாம்.
ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिं वर्धनाम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षयमामृतात्। ॐ त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिं वर्धनाम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षयमामृतात्।
வணக்கம்.
வணக்கம்.
முதலாவதா இந்த கோவிலினுடைய சிறப்பு அம்சங்கள் பற்றி சொல்லுங்க.
ஆலயத்தினுடைய வள்ளிசேர பாலீஸ்வரி சமேத வாலிசேர பாலீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய இந்த பார்வதி பரமேஸ்வரருடைய பெயர். இந்த க்ஷேத்திரத்தில் என்ன விசேஷம், இந்த ஆலயத்தில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த சிவாலயங்களிலும் இல்லாத ஒரு அமைப்பு.
சிவனுக்கு நேராக இருக்கக்கூடியது நந்தி. நந்திக்கு பிறகு பார்த்தீங்கன்னா துவஜஸ்தம்பம் என்று சொல்லக்கூடிய கொடிமரம் இருக்கும். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வைஷ்ணவ ஆலயங்கள் என்று சொல்லக்கூடிய பெருமாள் கோவில்களில் இருக்கக்கூடிய கல்தூண் என்று சொல்லக்கூடிய வைஷ்ணவ தெய்வங்கள் எல்லாம் இந்த சிவனுக்கு நோக்கி பூஜை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கும். அது இந்த ஆலயத்தில் என்ன ஒரு சான்றாக சொல்லக்கூடியது என்றால், வாலிசேர பாலீஸ்வரர் என்பது இந்த ஆலயத்திலே ராமாயண காலத்தில் இருந்த ஆலயமாக கருதப்படுகிறது. இந்த ஆலயம் ராமாயண காலத்தில் பெரிய சிவாலயமாக இருந்து அந்த சமயத்திலே வாலி பூஜை செய்ததாக பெயர் காணப்படுகிறது. அதற்கான சான்றாகத்தான் இந்த சிவனுக்கு நேராக வைஷ்ணவ தெய்வங்கள் என்று சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர், கருடாழ்வார், வாலி மற்றும் கல்தூணில் இருக்கக்கூடியது சுதர்சன சக்கரமும் சங்கமும் இருக்கக்கூடிய அமைப்பு. இது என்னவென்று பார்த்தீங்கன்னா ஹரிஹரன் ஒன்று என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே வைஷ்ணவ தெய்வங்களும் சிவனை நோக்கி இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ஆலயத்தில் ஒரு சிறப்பு. அந்த வாலி பூஜை செய்த ஒரு காரணத்தினாலே இந்த சுவாமியினுடைய பெயர் வாலிசேர பாலீஸ்வரர் என்று பெயர் பெற்றது.
இந்த கோவில்ல லிங்கம் கூட சுயம்புலிங்கம் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ஆமாம், இந்த ஆலயத்தில் இன்னொரு விசேஷம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆலயமே பூமியிலிருந்து கிடைக்கப்பட்டது. இந்த ஆலயத்தினுடைய பகுதி மிகப்பெரிய மாமர தோப்பாக இருந்தக்கூடிய அமைப்பு. இந்த மாமர தோப்பிலே சிறிய சிவலிங்கம் மட்டும் வெளியிலே மண்ணிலே தெரியக்கூடிய அமைப்பிலே இருந்தது. அதன் பிறகு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராம மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து முதலிலே அந்த சிவலிங்கத்தை, பூமியிலிருந்து கிடைத்த சிவலிங்கத்தை முதலிலே எடுத்து ஒரு சின்ன ஆலயம் அமைத்து அதிலிருந்து தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி பெற்று பெரிய ஆலயமாக இந்த பகுதி மக்கள் எடுத்து நித்திய ஆராதனை செய்து கொண்டிருக்கிறார்.
இப்போ அடுத்ததா 2025 புது வருடம் பிறக்க போகுது இல்லையா?
கண்டிப்பாக
இந்த வருடத்துல இருந்து அடுத்த வருடம் ஏப்ரல் வரைக்கும் தமிழ் வருடத்துல குரோதி வருடம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குரோதி வருடம் அப்படின்றது ரொம்ப ஒரு மோசமான வருடமா ஐயா? ஏன்னா வயநாடு நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு, இப்ப கூட tiruvannamalai யில நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு, வெள்ள பாதிப்புகள் ஏற்படுது. இந்த குரோதி வருடம்னால இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்குதா?
இது நம்ம பொதுவாகவே எல்லா ஆலயங்களிலும் இந்த தமிழ் வருடத்தின் மூலமாகத்தான் அனைத்து விதமான நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுகிறது. ஆங்கில வருடம் என்பது நமது டேட் ஆஃப் பர்த்து மற்றும் நம்மளுடைய சம்பள நாட்கள் இதை வந்து உத்தேசிக்கப்படுகிறது. இந்த ஆலய வழிபாடுகள் அனைத்துமே தமிழ் தேதியின் மூலமாகத்தான் நாம் வழிபாடு செய்கின்றோம். அப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொரு பேர் கொண்டது. அந்த வருடத்திற்கான களி வெண்பா என்று சொல்வார்கள். அதாவது அந்த வருடத்திற்குரிய பாடல். அப்படி அந்த வருடத்தினுடைய பாடலிலே அந்த வருடத்திலே எந்தெந்த கிரகங்கள் ராஜாவாகவும் எந்தெந்த கிரகங்கள் சேனாதிபதியாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. அந்த அமைப்பிலே பார்க்கும் பொழுது இந்த குரோதி வருடத்தினுடைய ராஜாவாக சனி பகவான் இருக்கக்கூடிய அமைப்பிலே, சனி பகவான் என்றாலே நன்மையும் தீமையும் கலந்து செய்யக்கூடிய அமைப்பு. அப்போ நன்மை அளவாக இருந்தாலும் தீமையை கொஞ்சம் அதிகமாக செய்யக்கூடிய அமைப்பும் ஏற்படும். அந்த கலிவெண்பா அந்த சொல்லக்கூடிய அந்த குரோதி வருடத்தினுடைய பாடலிலே நிறையா துயரங்கள், இந்த நிலச்சரிவு, இயற்கை சீற்றங்கள் நிறையா நடைபெறுங்கிறது இந்த சித்திரை 1 எல்லா ஆலயங்களிலும் பஞ்சாங்க சிரவணம் என்று சொல்லக்கூடிய பஞ்சாங்கங்கள் படிக்கும் பொழுதே அந்த காலகட்டத்திலே எல்லாருக்கும் எச்சரிக்கப்பட்டது. மழையும் பார்த்திங்கன்னா அந்த வருடம் வந்து விவசாயிகளுக்கு சாதகமாக இருக்காது. அதாவது விவசாயிகள் எதிர்பார்த்த அளவிற்கு மேலாக மழை பெய்து அந்த விவசாயத்தினுடைய அந்த தானியங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டத்திலே மழை பெய்வதால் வீண் மழையாக அமையக்கூடிய அமைப்பு. இது போன்ற விஷயங்கள் எல்லாமே அந்த களி வெண்பாவிலே முன்பாகவே சொல்லப்பட்டது. அதனாலே குரோதி வருடம் என்னை கேட்டால் ஒரு 60க்கு 40 என்று சொல்லக்கூடிய அமைப்பில் உள்ள வருடம்தான்.
இப்போ கோவில்கள்ல வந்து பொதுவா ஆண் கடவுளா இருந்தா ஒற்றைப்படை எண்ணிலையும் பெண் கடவுளா இருந்தா இரட்டைப்படை எண்ணிலையும் தான் வலம் வரணும் அப்படின்னு சொல்றது எதனால?
இதற்கு கிரகங்கள் அமைப்பிலையும் சொல்லலாம். பொதுவாக ஆண் கிரகம் என்று சொல்லக்கூடியது சூரியன், பெண் கிரகம் என்று சொல்லக்கூடியது சந்திரன். அப்போ இவர்கள் இருவருக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் அமைப்பில் வரும் பொழுது எல்லாம் ஒற்றைப்படையாக வரக்கூடிய அமைப்பு. இப்போ ஆண் தெய்வங்கள் பஞ்சமூர்த்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவன், விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், பைரவர். அதே போல் இந்த பஞ்சமூர்த்தி எந்த ஆலயத்தில் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு பிரதட்சணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே ஒற்றைப்படையாக வர வேண்டும். அம்பாள் அப்படின்னு சொல்லும் பொழுது துர்க்கை, அம்பிகை மற்றும் அம்பிகைகள் எல்லாம் சந்திரனுடைய அமைப்பில் வருவதால் இரட்டை படையிலே சுற்ற வேண்டும் என்ற அமைப்பு.
லக்ஷ்மி மந்திரம் அதை வந்து வில்வ மரப்பலகையில எழுதி வச்சு நம்ம வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா பணம் பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா?
நிச்சயமாக. அதாவது வில்வம் என்பது என்ன என்று பார்த்தீர்கள் என்றால் சிவனுக்கு உகந்த அர்ச்சனை செய்யக்கூடிய ஒரு புஷ்பம். புஷ்பம் என்று சொல்ல முடியாது, பத்திரம். அந்த பத்திரத்திலே யார் நித்திய வாசம் செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி. லக்ஷ்மி வந்து அந்த வில்வதளத்திலே இருக்கக்கூடியதுனாலே என்ன காரணம் என்று கேட்டால் அம்பிகை லக்ஷ்மி வந்து சிவனுடைய சகோதரியாக கருதப்படுகிறார். அவர் வந்து சுவாமியை பிரீதியாக பூஜை செய்யக்கூடிய அமைப்பு, சிவனை பிரீதியாக சந்தோஷமாக பூஜை செய்யக்கூடிய அமைப்பிலே இந்த வில்வத்திலே நித்தியவாசம் செய்வதால் அந்த வில்வத்திலே நாம் லக்ஷ்மி மந்திரத்தை எழுதி நித்தியவாசம் செய்தால் சில பொருட்களிலே மகாலட்சுமி எப்பொழுதுமே இருக்கின்றாள். வெத்தலை என்று சொல்லக்கூடிய தாம்பூலம், குங்குமம் என்று சொல்லக்கூடிய நாம் நெத்தியில் வைக்கக்கூடிய குங்குமம், மற்றும் ஸ்ரீ என்று சொல்லக்கூடிய சுமங்கலி பெண்கள், கோமாதா என்று சொல்லக்கூடிய பசு கன்று, மற்றும் கஜம் என்று சொல்லக்கூடிய விநாயகருடைய அம்சம் கொண்ட யானை முகத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கின்றாள் போன்ற பொருள்களிலெல்லாம் மகாலட்சுமி நித்திய வாசம் செய்வதால் நாம் வில்வத்திலே எப்பொழுதுமே பரிபூர்ணமாக இருப்பதால் அதை சிவனுக்கு அர்ச்சனை செய்யும் பொழுது லட்சுமி கடாட்சம் நமக்கு எப்போதுமே கிடைக்கிறது.
வில்வ இலைகளை வச்சு வேற என்ன மாதிரி பூஜைகள் பண்ணலாம்?
வில்வ அர்ச்சனை என்று சொல்வார்கள். வில்வ அர்ச்சனை என்றால் சிவனுக்கு மிகவும் பிரியமானது. அதில் தான் உங்களுக்கு அந்த ஸ்லோகமே வரும். திருதலம் திருகுணாகாரம் திருநேத்திரஞ்ச திருதாயுதம் திருஜன்ம பாப சம்ஹாரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். திருஜன்ம பாப சம்ஹாரம் என்றால் நாம் செய்ய போகின்ற நமக்கு கண்ணுக்கு தெரியாத போன்ற பாவங்கள் எல்லாம் இந்த வில்வ அர்ச்சனையின் மூலமாக நிவர்த்தியாகிறதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன.
அதுக்கப்புறமா கோவில்ல போய் கடவுளை வழிபட்டதுக்கு அப்புறமா அர்ச்சகர் கொடுக்குற அந்த திருநீரை வாங்கி கோவில்லையே அங்கங்க கொட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி பண்றது சரியாங்க?
விபூதி குங்கும பிரசாதத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு செல்லலாமா அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்தாகவும் இருக்கிறது. நாம் அர்ச்சனை செய்கின்றோம் அப்படின்னா அதற்கு ஒரு விபூதி குங்கும பிரசாதம் ஒரு பொட்டலமாக மடித்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வீட்டில் கொண்டு போய் நாம் கோவிலுக்கு வர இயலாத குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரசாதமாக அளிக்கலாம். கையில் கொடுப்பதை நாம் தேவையான அளவு வாங்கி கொண்டு அதை நெற்றியில் பூசிவிட்டு முடிந்தால் நாம் அங்கங்களிலே நம்ம உடலிலே எங்கெங்கெல்லாம் வயிற்று பகுதி, கை பகுதியிலெல்லாம் பூசிக்கொள்ளலாம். அப்படி இயலாதவர்கள் அதற்காக ஒரு பகுதி, ஒரு இடத்தை வைத்து அந்த கிண்ணத்திலே போட்டு செல்வது நல்லது. வீட்டுக்கு கையிலேயே எடுத்து செல்லணுங்கிற அவசியம் இல்லை.
சிலருக்கு அர்ச்சகரே விபூதி பூசி விடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு அவங்க பூசி விடுறது கூடாதா?
விபூதி பூசுவது என்பது நமது மரபு. விபூதியை வந்து வயது கணக்கு கிடையாது. ஆலயத்திலே அர்ச்சகர் செய்வர், ஏன் அர்ச்சகர் தான் பூசணுமா அப்படின்னால ஆதீனங்கள், சாமியார்கள் இவங்கள் எல்லாருமே விபூதி பூசுவதற்கு அனைவருக்கும் அதிகாரம் உண்டு. விபூதி பூசக்கூடியது அந்த சுவாமியை பூஜை செய்யக்கூடிய அந்த அர்ச்சகர் சுவாமியாக நினைத்து அந்த சுவாமியினுடைய அனுகிரகம் எப்போதும் அந்த நபருக்கு கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பூசுவது ஒரு அமைப்பு. குங்குமம் எல்லாருக்கும் இடக்கூடாது. குங்குமம் என்பது கல்யாணமானவர்கள் தன்னுடைய கணவன் மூலியமாக மனைவி இட்டுக்கொள்ள வேண்டும். அதேபோல் கல்யாணமாகாத பெண்கள் குங்குமம் அர்ச்சகரிடம் இட்டுக்கொள்ளக்கூடாது. குங்குமம் என்பது ஒரு வஸ்து. வஸ்து என்றால் நமக்கு அது லட்சுமி கடாட்சத்தையும் நல்ல வைப்ரேஷனையும் கொடுக்கக்கூடிய பொருள். அதை நாம் நமது கையால் தான் வைத்துக்கொள்ள வேண்டும், அடுத்தவர் கையால் வைத்துக்கொள்ளக்கூடாது. விபூதி என்பது நமக்கு ஆசி பெறக்கூடியவர்கள், நமக்கு ஆசீர்வாதம் செய்யக்கூடியவர்கள் மூலமாக பூசிக்கொள்வது தவறில்லை.
கடவுளுக்கு பூஜை செய்து அந்த மலர்கள் கொடுக்குறாங்கல்ல, அதை பெண்கள் அங்கேயே தலையில வச்சுப்பாங்க. அப்படி இல்லாட்டி உதிரி பூக்களா இருந்தா அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் எந்த மாதிரி வைக்கணும் ஐயா?
அதற்கு பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் ஒரு பாத்திரம் வச்சுருப்பாங்க, தண்ணீர், அதாவது வரக்கூடியவங்களை இன்வைட் பண்ணுறதுக்கு welcome பண்ணுற மாதிரியான ஒரு வச்சுருப்பாங்க. அந்த புஷ்பத்தை அதில் கூட சேர்க்கலாம். உதிரி புஷ்பம் கால்படாத இடங்களிலே, சுவாமி பூஜை ரூமில் இந்த ஆலயத்திற்கு சென்றேன், இந்த ஆலயத்திலிருந்து எனக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது அப்படிங்கிறத ஒரு நன்றி தெரிவிக்கும் பொருட்டு நம்மளுடைய பூஜை அறையிலே அந்த புஷ்பத்தை எல்லாம் கொண்டு சேர்த்து விட்டு பிறகு மறுபடியும் எடுத்து கால்படாத இடம் என்று சொன்னால் இன்றைய சூழ்நிலையில் நாம் பூச்செடி வளர்க்கின்றோம் என்றால் பூச்செடிக்கு வேர் பகுதியிலே போட்டோம் என்றால் அது உரமாக சென்றுவிடும். கேணி இருந்ததுன்னா கேணியில் போடலாம். மோஸ்ட்லி யாருடைய கால் படாத இடங்களிலே, வீணாக்காத இடங்களிலே போட வேண்டும்.
பொதுவா ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி விநாயகருக்கு சிதறுக்காய் போடுவாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு பசுவுக்கு பழம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி வேற ஏதாவது முறைகள் இருக்கா ஐயா?
எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் முதலில் விநாயகர் வழிபாடு என்பது சால சிறந்தது. முதலில் விநாயகரை நாம் வழிபாடு செய்கின்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வத்தை நாம் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். ஒரு அந்த காலத்தில் உள்ள அமைப்பில் என்றால் ஏதாவது ஒரு காரியம் நாம் நடக்க வேண்டும், இல்லை ஒரு முக்கியமான காரியங்களுக்கு நாம் செல்கின்றோம் என்றால் நாம் நம்மளுடைய குலதெய்வத்திற்கு ஒரு 11 ரூபாய் எடுத்து வைப்பது, அல்லது ஒரு வீட்டில் காமாட்சி தீபம் இருந்தால் காமாட்சி விளக்கை நாம் ஏற்றி அதிலேயே நாம் நம்மளுடைய குலதெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வம், சிலருக்கு முருகன் பிடிக்கும், சிலருக்கு சிவன் பிடிக்கும், சிலருக்கு அம்பாள் பிடிக்கும். அப்போ அந்த தெய்வத்தை உத்தேசித்து நான் இந்த காரியத்திற்காக செல்கிறேன், நீ இதற்கு எப்பொழுதும் வழிகாட்டியாக இரு என்று சொல்லி ஒரு 11 ரூபாய் அந்த தீபத்திற்கு பக்கத்தில் எடுத்து வைத்து பிரார்த்தனை சென்று சென்றாலே அந்த காரியம் பலிதமாகும்.
பிள்ளையாருக்கு சாற்றக்கூடிய அந்த அருகம்புல்லை வந்து எடுத்து வச்சிருப்பாங்க, அதை என்ன பண்றது அப்படின்னு தெரியாம இருக்கும். அதை எப்படி பயன்படுத்துறது?
பிள்ளையாருக்கு சாற்றக்கூடிய அருகம்புல்லை நாம் வீட்டுக்கு எடுத்து செல்கிறோம் என்றால் அதை நாம் சில சில சமயங்களில் காய்ந்துவிடும். காய்ந்தால் அதை பொடியாக்கி நமது உணவிற்கு என்றால் நம்மளுடைய வயிறு சம்பந்தப்பட்ட வியாதிகளை எல்லாம் குணமாக்கக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா அருகம்புல். அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் அருகம்புல் ஜூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வாங்கி சாப்பிடக்கூடிய அமைப்பில் இருக்குது. அந்த அருகம்புல்லை வாங்கி நாம் ஒன்றாக ஒரு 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 மாதம் சேர்த்து நம்ம ஆலயத்திற்கு தினப்படி செல்கிறோம் அப்படின்னா அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய அருகம்புல்லை வாங்கி அதை ஒன்றாக சேர்த்து காய வைத்து பொடியாக்கி நாம் அன்றாட பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை என்றால் அதை வந்து தண்ணியில் நனைத்து மாட்டுக்கு கொடுத்து விடுவது சிறப்பு.
ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் அளித்தமைக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.